தீனை பிற மக்களுக்கு சென்றடைய இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அத்தீனு அன் நசீஹா. இன்றைக்கி சொல்கிறாங்களே தீன் தீன்னு சொல்லிட்டு எல்லாமே தீனுக்குள்ளே அடக்கமா இல்லையா? தீனுக்கு வெளியில் ஏதாவது இருக்குதா? தீனுக்குள்ளே எல்லாம் வந்துருச்சு.
எல்லாமே
அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, தீன்னா என்ன? தீன் என்று சொன்னால் தீன்னா அவங்க சொல்லுவாங்க தொழுவணும், நோன்பு வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும். நான் ரசூல்லா சொல்கிறாங்க, தீன் என்பது ஒன்றே ஒன்று. அது என்னது? அந்நசீஹா. அத்தீனு அந்நசீஹா. நசீஹத், நசீஹத்துன்னு சொல்லுவாங்களா இல்லையா? நசீஹத்துனா என்னது?
அட்வைஸ்,
அட்வைஸ், அறிவுரை.
அறிவுரை.
அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, லிமன், தீன்னா அட்வைஸா, அறிவுரையா? யாருக்கு போய் அறிவுரை சொல்கிறது, யாருக்குன்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். யாருக்கு போய் நாங்கள் அறிவுரை சொல்கிறோம்? அறிவுரைன்னா என்ன? நல்லது சொல்கிறது தானே. இன்னொரு வார்த்தையில் சொன்னால் அவங்களுக்கு தேவையான நல்லதை சொல்லிக் கொடுக்குறது. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, லில்லாஹி, அல்லாவுக்கு, வலி ரசூலிஹி, அல்லாவுடைய ரசூலுக்கு என்ன செய்யணுமா? அட்வைஸ் பண்ணணுமா? யாருக்கு? அல்லாவுக்கு. அப்புறம் யாருக்கு அட்வைஸ் பண்ணோம்? ரசூலுக்கு. அப்புறம் யாருக்கு? வலி ஆம்மத்தில் முஸ்லிமீன், பொது முஸ்லீம்களுக்கு. வலி ஹாசத்திஹிம், அவர்களில் முக்கியமானவர்களுக்கு. வலி ஐம்மத்திஹிம், அவங்களில் தலைவர்களுக்கு, இமாம்களுக்கு. எல்லாத்துக்கும் என்ன செய்யணுமா? அறிவுரை. இன்னொரு வார்த்தையில் சொன்னால் நல்லதை சொல்லணும். நல்லதை.
சொல்லு.
அப்போ என்னது நல்லதை சொல்கிறதுனா, இப்போ சாதாரணமாக நம்ம நசீஹத்துன்னு சொன்னால் ஒருத்தவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து தப்பான வழியில் போகிறாரு, அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு இது தப்புப்பா, செய்யக்கூடாது, நசீஹத் செய்கிறது, அதானே நசீஹத் செய்கிறதுன்னு. அப்போ இதில் வந்து அல்லாஹ் என்ன தப்பு பண்ணுறான், அல்லாஹ் என்ன போய், அப்போ அதுக்கு என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, நாம் வந்து ஒருத்தருக்கு வந்து நசீஹத் செய்கிறோம்னா நாம் எந்த அர்த்தத்தில் எந்த எண்ணத்தில் நம்ம நசீஹத் செய்கிறோம்?
நல்ல வழியை நடக்கணுன்ட்டு.
அவர் நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கும்.
அதானே. ஒருத்தருக்கு நாம் என்ன செய்கிறோம்? அட்வைஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணால் தான் அட்வைஸ். சில பேர் வழி கெடுக்கிறதுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறவனை கெடுத்து விடுறது அது இல்லை, அதை பற்றி நம்ம பேசலை. ஒரிஜினல் உண்மையான அட்வைஸ்னால் அது என்ன தான்? அவங்க நல்லா இருக்கணும் அந்த எண்ணத்தில் பேசுகிறது தான் என்னது? நசீஹத். என்னது?
நசீஹத்.
ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தீன் என்பது நசீஹத்து தான் அப்படின்னு. அதனுடைய அர்த்தம் என்ன? நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். என்னது? நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்.
நினைக்கிறேன்.
யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும்? அல்லாஹ் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அல்லாஹ்
நல்லா இருக்கும்.
இப்போ கொஞ்சம் நமக்கு விளங்குது. ஏன்னா அல்லாஹ் வழி தவறி போய் தப்பு பண்ணுறவன் இல்லை. அல்லாஹ் நல்லா இருக்கணும்னா என்னது? அல்லாஹ் சந்தோஷப்படணும், அல்லாஹ் கோவப்படக்கூடாது. இப்போ மக்கள்லாம் செய்யக்கூடிய தவறுகள், நம்ம செய்யக்கூடிய தப்பை பார்த்து அல்லாஹ் கோவப்படுவானா மாட்டானா? நம்ம தப்பு பண்ணால், நாம் வந்து அவனுக்கு மாறு செஞ்சால், அவனுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டா யார் கோவப்படுவா? அல்லாஹ் கோவப்படுவான், டென்ஷன் ஆவான். அல்லாஹ் நல்லா இருப்பானா? இப்போ பிள்ளைங்க சேட்டை பண்ணுதுங்க, பெற்றவங்க நல்லா இருப்பாங்களா? பிள்ளைங்க ஒரே குட்டி கால்ட்டாக பண்ணிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு ஒன்றும் சொல்லி பேச்சு கேட்காம நடந்துச்சுன்னா பெற்றவங்க நிம்மதியாக இருப்பாங்களா? பெற்றவங்களுக்கு என்ன ஆயிரும்?
வந்துடும்.
டென்ஷன் ஆயிரும். பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குதுங்க, தூங்க மாட்டேங்குதுங்க, எதுவும் செய்ய மாட்டேங்குதுங்க. அப்போ அது வந்து பெற்றவங்களுக்கு கஷ்டம் தானே. இப்போ பிள்ளைகள் என்ன நினைக்கணும்? பெற்றவங்க நல்லா இருக்கணும். பெற்றவங்க நல்லா இருக்கணும்னா பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? நல்லபடியாக இருக்கணும். விளையாடுற நேரத்தில் விளையாடணும், படிக்கிற நேரத்தில் படிக்கணும், தூங்குற நேரத்தில் தூங்கணும், சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை. அப்போ அது மாதிரி அல்லாஹ் தாலா நன்றாக இருக்க வேண்டும்னு நினைக்கணும். அல்லாஹ் தாலா நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போ தீன், இது தீன்றது கரெக்டாக விளங்குதா? ரசூலா சொன்னது அத்தீன் அன் நசீஹா. தீன் என்பது என்னதான்? நசீஹத்து தான் தீன். அப்படின்னா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதான் தீன். நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதான் அதானே ஒரு அறிவுரைன்னா அதனுடைய அர்த்தமே என்னதான்?
நல்லா இருக்கணும்.
நல்ல எண்ணம் இருக்கிறவன் தான் அறிவுரை பண்ணுவான். இல்லாட்டி எக்கட்டு கட்ட போகட்டும்டா, எல்லாத்துக்குமே அறிவுரை பண்ணிட்டு திரியிறாங்க. நம்ம யாருக்கு அறிவுரை பண்ணுவோம்?
நல்லா யாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம்.
பாவம் இப்படி போகிறானே சொல்லும்போதே சொல்லுவோம், எப்பா நான் வந்து எதுக்காக சொல்கிறேன், நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அப்போ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் நசீஹத், அதுதான் தீனுன்னு சொல்கிறாங்க. யார் நல்லா இருக்கணும்? நம்ம நினைக்கிறோம், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும், அதை நினைக்கிறாங்களே தவிர யாரும் அல்லாஹ் நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அல்லாஹ் தஆலா அவன் வந்து சந்தோஷமாக இருக்கணும், அவன் திருப்தியாக இருக்கணும், அவன் வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு யாரும் என்ன செய்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை. அவன் டென்ஷனாக டென்ஷன் ஆகிட்டு போகிறான், நமக்கு என்ன, அவனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், அவன் எதுக்கு என்ன பார்க்குறான், சொல்கிறது இல்லை. ஆனால் செய்கிறதெல்லாம் எப்படி தான், நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு இருக்கேன், அவன் எதுக்கு, அவனுக்கு ஏன் எதுக்கு போட்டு நம்மளை போட்டு அவன் இது பண்ணுறான். அப்போ அல்லாஹ் நம்மளை கண்டுக்க கூடாது, நான் எப்படி வேணா இருப்பேன், அவன் எதுக்கு, அவனுக்கு எதுக்கு. அப்படி அல்லாவை மதிக்காமல் இப்படி போகிறது என்ன கிடையாது, தீன் கிடையாது.
தீன் கிடையாது.
அப்போ தீன் என்று சொன்னால் அல்லாவிற்கு நன்மையை நாடுவது. அப்புறம் அதே தான் ரசூலுக்கு நன்மையை நாடுறது. ரசூலுக்கு நன்மையை நாடுறதுன்னா ரசூல் என்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களோ அந்த நல்ல விஷயம், அவங்களை காட்டிய வழிகளை எடுத்து நடந்தால் அவங்களுக்கு சந்தோஷம், அவங்கள முகப்பத்து வைக்கணும், அவங்கள பின்பற்றணும், சந்தோஷம். அதே போல் பொதுமக்களுக்கு இப்போ எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். எல்லா மக்களும் நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சா அது தீனு கிடையாது. இப்போ தீன்னா என்ன ஆக்கிட்டாங்க, களிமா சொன்னியா பள்ளிவாசல் போய் தொழுவு, நோன்பு வையே, அப்படியே கபருக்கு போய்ட்டு நாளைக்கு சொர்க்கம், இதுதான் தீனுன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை தீன். எல்லா மக்களும் என்ன செய்யணும், நல்லா இருக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது உலகத்தில். அப்படி யாரும் நினைக்கிறா? அஜர்த்தும் நினைக்கிறது இல்லை, மோஜனாரும் நினைக்கிறது இல்லை, பின்னாடி தொழுகிறவங்களும் நினைக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் என்னது, நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் ஃபேமிலி நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும். ஆனால் ரசூலா சொல்கிறாங்க தீன் என்ன சொன்னாலே இதுதான். அப்போ அதுதான் இப்போ நம்ம வந்து என்னது, இப்போ அல்லாஹ் நல்லா இருக்கணும்னா அல்லாஹ்வுடைய சந்தோஷம் என்ன, நம்ம வந்து என்ன பேசிட்டு இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய நோக்கமே என்ன, அவன் வெளியாகணும்னு அவனுக்கு ஆசை. அவன்
வெளியே.
வெளியாகணும்னா அந்த ஆசையை யாரும் என்ன செய்யறதில்லை. எல்லாம் அவன் அமல் செய்யணும், நன்மையை சம்பாதிக்கணும், சொர்க்கம் போகணும். நான் அமல் செய்யணும், நான் சொர்க்கம் போகணும், நான் சொர்க்கம் போயிடணும். இந்த உலகத்தில் வீடு வாசல் வச்சுருக்கணும், மொத்தம் போய் சொர்க்கம் போயிடணும். அல்லாஹ் தாலா அவனுக்கு என்னப்பா, அவன் பாட்டுக்கு ஜம்முன்னு இருக்கான், அவன் எப்படியோ இருந்துட்டு போகிறான், நமக்கு என்ன. அப்படி அல்லாஹ் யாரும் என்ன செய்யறதில்லை, கண்டுக்கிறது. அப்போ அல்லாஹ்விற்கு உதவி செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்கு நன்மையை நாட வேண்டும், இதுதான் தீன் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன, அந்த லட்சியம். இப்போ நாம் வந்து எந்த பாதையில் இருக்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய லட்சியம் நிறைவேறணும், அந்த நோக்கத்தில் இருக்கிறோம். அதுதான் இப்போ வந்து மற்ற மக்களுக்கு பிடிக்கல. நாமெல்லாம் சுயநலமாக இருக்கிறோமே, இவர் வந்து இந்த பக்கம் போகிறாரு. இப்போ அல்லாஹாலா நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கிறோம், அல்லாஹ் வெளியாக போகிறான், அவனோட நோக்கம் நிறைவேற போகுது, அவனோட லட்சியம் நிறைவேற போகுது. அல்லாஹாலா அவனே என்ன செய்ய போகிறான், லாஹிராகி நானே அல்லாஹ், நான் என்ன செஞ்சுருக்கிறேன், நான் தான் வந்திருக்கிறேன் என்று இந்த உலகத்தை அல்லாஹ் என்ன செய்ய போகிறான். அவன் வெளியாக வேண்டுமானால் ஏதோ ஒரு ரூபத்தில் தான் வெளியாகணும், ரூபம் இல்லாமல் வெளியாக முடியாது.
ஏற முடியும்.
அப்போ அவன் ரூபத்தில் வெளியாகணும்னா ஏதோ இருக்கக்கூடிய ரூபங்களில் உயர்ந்த ரூபம் எந்த ரூபந்தான்?
மனிதர்
மனிதன்.
மனித ரூபந்தான். மனிதன் தான் உயர்ந்தவன். மனுஷனை படைச்சதே அவன் எதுக்கு தான்? தன்னுடைய பிரதிநிதியாக இருக்கணுன்றதை படைச்சிருக்கிறான். அப்போ அவன் அதில் மனித ரூபத்தில் வெளியாகி இந்த உலகத்தை என்ன செய்வான்? ஆட்சி செய்வான். அப்போ இந்த அல்லாஹ்வுடைய நோக்கத்திற்காக நம்ம போராடுறது தான் தீன். அப்போ அந்த தீனில் தான் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? தீனுடைய உச்சகட்டத்தில் நம்ம போகிறோம். அந்த நேரத்தில் சைத்தான் என்ன செய்கிறான்? சைத்தான் அதில் வந்து குறுக்கால பூந்து எதையாவது ஆட்டையை கலைக்கலாமா? சைத்தான் வெற்றி பெற போகிறதில்ல. சைத்தான் வெற்றி பெற மாட்டான்ட்டான்ல. அப்போ அவனுடைய சூழ்ச்சிகள் வெற்றி பெறாது. ஆனால் அவன் அவனுடைய படைகளை வச்சு ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான் அவன். ஏன்னா அப்போ அவன் அதுக்கு தானே அவன் வந்திருக்கிறான். அவன் சும்மா இருந்தானே அவனுக்கு என்னது, எதுக்கு அவனுக்கு டியூட்டி போட்டிருக்குது? அப்போ அவன் வேலையை காட்டிட்டு தான் இருப்பான். இப்போ நாம் வந்து நம்முடைய பாதையில் நம்ம அந்த அல்லாஹால அவன் சந்தோஷம் அடைய வேண்டும், அவனுடைய சந்தோஷத்துடைய உச்சகட்டத்துக்கு நாம் என்ன செஞ்சுருக்கிறோம்? இது வரைக்கும் யாரும் அப்படி யோசிக்கலை. ஆனால் அப்படி எதனால ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதை இப்படி என்ன செஞ்சுட்டாங்க, அதை மறுத்துட்டாங்க. அல்லாஹ் விளங்குனவங்க கூட என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஏதோ ஒரு மனிதன் நல்லா முழுசாக அடைஞ்சு இப்போ எல்லா சக்தியும் அடைஞ்சிட்டா அப்போ அவன் வந்து உலகத்தையே கெடுத்தாலும் கெடுத்துட்டா என்ன பண்ணுறது? இப்போ ஒரு பழங்காலத்தில் சொல்லுவாங்க இந்த கதைகளில், தவம் இருந்து சக்தியை அடைஞ்சான், சக்தியை அடைஞ்சு அவன் வந்து உலகத்தையே கெடுத்தான். புராண கதைகளில் எல்லாத்தையும் வந்து அவன் வந்து கடவுள்கிட்ட வரம் வாங்கிட்டு வந்து அந்த வரத்தை வச்சு அவன் தவறாக பயன்படுத்தி அப்போ வந்து என்ன, அவனை அழிக்கவே முடியல. அப்புறம் கடவுளே வந்து அவனை அழிச்சாரு. என்ன அப்போ இது மாதிரி என்னன்னு சொன்னால், அல்லாஹ் விளங்குனவங்கள்ட்டையும் ஏன்னா முழுசாக அல்லாஹால ஒரு மனிதனில் வெளியாயிட்டா யாராலும் அவனை அழிக்க முடியாது. இப்போ உலகமே வேற மாதிரி போயிடும், உலகமே அழிஞ்சு போயிடும், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், இப்படி தான் ஆகும். ஆனால் அல்லாஹ்வுடைய நோக்கம் அதுன்னா அதுக்காக நம்ம எதையும் தியாகம் பண்ணுறதுல என்ன இருக்குது? அல்லாஹ்வுடைய நோக்கம். அதனால் உலகம் அழிஞ்சு போகுதுன்னா இந்த உலகம் அழிஞ்சு போயிடும். எந்த உலகம் அழிஞ்சு போயிடும்?
இந்த உலகம்
ஆமாம். இப்போ வந்து புதுசாக இப்போ செல்ஃபோன் கண்டுபிடிச்சோன்னே எஸ்டிடி பூத்து எல்லாம் அழிஞ்சு போச்சா? ஃபஸ்ட்டு எங்கே பார்த்தாலும் என்னது, தெருவுக்கு தெரு எஸ்டிடி பூத்து, நல்ல பிஸ்னஸ். ஒரு தடவை போட்டு உக்காந்துட்டோம்னா பிரச்சனை இல்லைப்பா, மாதம் மாதம் ஒரு வருமானம் வந்துடும். இப்போ எங்கே இருக்குது எஸ்டிடி பூத்து? இப்படி எத்தனை தொழில்கள் அழிஞ்சு போச்சு. இப்போ புதிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி வரும்போது பழசு என்ன செய்யும்? போகத்தான் செய்யும். அப்போ அது மாதிரி அல்லாஹ் வந்து விட்டால் இப்போ இருக்கிற எல்லாமே போயிடும், எல்லா டெக்னாலஜியும் போயிடும். என்ன ஆயிரும்? டோட்டல் எந்த அரசாங்கமும் இருக்காது. நான் அல்லாஹ் வந்ததுக்கு பிறகு நான் வந்து முதலமைச்சருங்க அப்படின்னு உட்காந்துருக்க முடியும்? நான் எம்பி, நான் எம்எல்ஏ, எந்த எம்எல்ஏவும் கிடையாது, எம்பியும் கிடையாது, எல்லாமே முழு கண்ட்ரோல் யாருடைய கண்ட்ரோலில் போயிடும்?
அல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலில் போயிடும். அப்போ இவங்களுக்கு என்னது? அதான் பயம். இவங்களுக்கு எல்லாமே கொலாப்ஸ் ஆயிருமே, அதனால் வந்து இப்போ வேணாம், இப்போ வேணாம், இப்போ வேணாம். அப்புறம் வந்து அப்படி அல்லாஹ்வை அடைஞ்சவர் வந்து எல்லாமே கெடுத்துட்டா என்ன பண்ணுறது? ஏன் கெடுக்க போகிறான்? அங்கே இருக்கிறது அல்லாஹ். அல்லாஹ் வந்து ஏன் கெடுக்க போகிறான்? ஆனால் இவங்க நினச்சது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி கிடைத்து விட்டால் அவன் என்ன செஞ்சிருவான்? கெடுக்கக்கூடியவனா மாறிடுவான். மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி கிடைக்கல, அல்லாஹாலா தன்னை முழுமையாக வெளிப்படுத்திக் கொள்கிறான், அவ்வளோதான். இங்கே மனுஷனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அங்கே மனுஷனே அழிஞ்சு போயிட்டான். மனுஷனே அங்கே இருக்கிறதே யாரு தான்?
அல்லாஹ்
அல்லாஹ் தான். அப்போ அல்லாஹ் இருக்கிறான்னா அவன் என்னது கெட்டவனா அல்லாஹ்? அப்போ அல்லாஹ் வந்துட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிரும்னா அப்போ நீ அல்லாஹ்வை கெட்டவன்னு சொல்கிற. அல்லாஹ் வந்துட்டா பிரச்சனை ஆயிரும்னா அப்போ நீங்கள் யாரை கெட்டவன்னு சொல்கிறீங்க? அப்போ இப்படிப்பட்ட சிந்தனைகள்னால தான் தடையாகிக்கிட்டே வந்து எத்தனையோ அல்லாஹ் அறிஞ்சவங்க இருந்தாங்க, அறிஞ்சாங்க. ஆனால் அந்த கட்டம் வரும்போது இது பெரிய ஆபத்தாக இருக்குது, ஆபத்தாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது, மறைச்சிருவோன்னு மறைச்சிட்டாங்க. அதனால தான் வள்ளலார் சொல்லுவார். வள்ளலார் இப்போ 100 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பயங்கரமாக இது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி சித்தர்களெல்லாம் எவ்வளவோ கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கண்டுபிடிச்சி அதில் மண்ணள்ளி போட்டு மூடிட்டு, அவங்களே மண்ணள்ளி போட்டு மூடிட்டு போயிட்டாங்க, யாரும் மக்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்ட்டு. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு யாரும் தவறாக பயன்படுத்திடுவாங்க.
தப்பா
தவறாக பயன்படுத்திடுவாங்க, அப்போ அது இல்லாமல் போயிடுச்சே. இப்போ எந்த ஒரு டெக்னாலஜியாக இருந்தாலும் தப்பாக பயன்படுத்துகிறோம், தப்பாக பயன்படுத்த தான் செய்வான். தப்பாக பயன்படுத்திடுவானோன்னு சொல்லிட்டு ஒரு அந்த டெக்னாலஜியை அழிச்சிட்டா அதுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிருமே, எந்த டெக்னாலஜியுமே வளர முடியாதே. இப்போ செல்ஃபோன் இருக்குது, இதை இன்டர்நெட் இருக்குது, இதை தப்பாக பயன்படுத்தணும், தப்பாக பயன்படுத்த தான் செய்வான். தப்பாக பயன்படுத்திடுவானோ அப்படின்னு சொல்லி அழிச்சிட்டா இப்போ இன்டர்நெட்னால நடக்கக்கூடிய எவ்வளவு நன்மைகள் அதெல்லாம் நடந்திருக்க முடியுமா? நடக்க முடியாது. ஆனால் என்னது, ஆனால் முதல்ல தப்பு தான் நடக்கும். ஏன்னா அது மூலமாக பல தவறுகள், நல்லவன் வந்து கையில் எடுக்கிறது காட்டியும் கெட்டவன் தான் முதல்ல எடுப்பான். எதையுமே என்னதான், நல்லவனுக்கு முன்னாடி கெட்டவன் முந்திக்கிட்டு அதை எப்படா நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு கெட்ட வழிக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் அவன் என்ன செய்வான், எடுப்பான். அதனால வந்து அந்த டெக்னாலஜியை அழிச்சிட்டா மக்களுக்கு என்னது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இப்படி தான் என்ன செஞ்சிட்டாங்க, இறை ஞானங்களை எல்லாம் அழிச்சிட்டாங்க. இறை ஞானங்களை எல்லாம் கண்டுபிடிச்ச விஷயங்களை எல்லாம் தவம் செஞ்சு அவங்க ஆராய்ச்சி செஞ்சு இறைவனுடைய நெருக்கத்தில் அடைஞ்ச விஷயங்களை எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அழிச்சு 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 அது ஏன்னா தப்பானவன் கைக்கு போயிடுச்சுன்னா அது வந்து உலகத்தை நாசம் பண்ணிடும், உலகத்தை நாசம் பண்ணிடும், உலகத்தை நாசம் பண்ணிடும். இன்றைக்கி வந்து இப்போ எல்லா டெக்னாலஜியும் இப்போ எல்லார் கையிலும் வந்துருச்சே, உலகம் நாசமாயிட்டு தானே இருக்குது. அதே இந்த டெக்னாலஜி இறைஞானம் வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? உண்மையில் நாசமாக இருக்காது, அது உலகத்தை பாதுகாத்திருக்கும். அப்படி ஒரு தவறான எண்ணத்தினால தான் இவ்வளவு காலம் என்ன ஆயிடுச்சு, அது அழிஞ்சு போய் கடந்தது. இப்போ அல்லாஹ் அதை நம்ம மூலமாக வெளிப்படுத்துகிறான். இப்போ யாரோ ஒருத்தங்க துணிஞ்சு அதை வெளிப்படுத்தும் போது தான் அது என்ன ஆகுது, வெளியில் வருது. என்ன வந்தாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு ஒருத்தங்க இறங்கினா தான் அது என்ன செய்யும், வெளியே வரும். அப்போ அப்படித்தான் நம்ம வந்து இப்போ வெளியாக்கும்போது அவங்க சொல்லலையே, இவங்க சொல்லலையே, அவங்க வெளிப்படுத்தலையே, இவங்க வெளிப்படுத்தலையே, அவங்களுக்கு தெரியாதா, இவங்களுக்கு தெரியாதா, நீங்கள் எதுக்கு இவ்வளோ வெளிப்படுத்துறீங்க? அப்போ இது எதுக்காக? இது இறைவனுடைய நாட்டம், அவ்வளோதான். இது இறைவனுடைய ஆசை. நாம் இறைவனுக்காகத்தான் செயல்படுறோம். இதில் என்ன கிடையாது, நம்முடைய கற்பனைக்கு இவங்களாம் கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிரும் அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. என்னதான் ஆக போகுது? முழுக்க முழுக்க நன்மை தான் ஆக போகுது. ஆனால் வெளிரங்கத்தில் இது ஒரு கியாமத்து தான். கியாமத்துன்னு சொன்னால் எல்லாம் அழியத்தான் செய்யும். ஆனால் அழிஞ்சாதான், ஏற்கனவே இருக்கக்கூடிய கெடுதிகள் எல்லாம் அழிஞ்சாதான் ஒரு புதிய உலகம் என்ன செய்யும், புதிய உலகத்தை உண்டாக்க முடியும். இந்த கெட்டவர்கள்லாம் அழிவாங்க, பெரிய பெரிய பேரழிவுகள் உண்டாகும். அப்போ இப்போ ஏமாத்திட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து அப்புறம் ஏமாற்ற முடியுமா? ஏமாற்ற முடியாது. எல்லாம் மாட்டிப்பாங்க, எல்லாத்துக்கும் என்னது, அதனால் எல்லாரும் சேர்ந்து என்னது, எல்லாம் வரக்கூடாது. அதுக்கான விஷயந்தான் இது. ஏன்னா நமக்கான எதிர்ப்பு இல்லை இது. அதுதான் அல்லாஹ் சொன்னது, ஒன்றை ஒழிக்க நினைக்கல, என்ன ஒழிக்க நினைக்கிறான். அப்போ அத்தீனு அன் நசீஹத், தீன் என்றாலே நசீஹத். அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து இப்போது என்னென்னு சொன்னால் அந்த பாதையில் நம்ம நெருங்கிட்டோம், அதை வந்து முழுமைப்படுத்த போகிறோம். இது நம்முடைய முயற்சி இல்லை, அல்லாஹ்வுடைய முயற்சி. அல்லாஹ்வுடைய முயற்சியில் நாம் வழிவிடுறோம், அவ்வளோதான். அல்லாஹ்வுக்கு நாம் என்ன செய்கிறோம்னா, நாம் ஒன்றும் செய்யலை, அவன் செய்ய போகிறான். ஆனால் அவன் செய்கிறதுக்கும் தடையாக நிற்கிறதுனால தான் அது வராமல் இருந்தது. இயற்கை எப்போவுமே தானாக தான் வரும், யாரும் தடுக்காமல் இருந்தால் வரும், தடுத்தா வராது. அப்படித்தான். அப்போ அது மாதிரி அல்லாஹ் அவன் வெளியாகுவதற்கு நாம் என்ன செய்கிறோம், இப்போ வழி கொடுத்துருக்குறோம். அல்லாஹ் அழகான முறையில் வெளியாகும். அப்போ இதுதான் அத்தீன், தீன் என்பது. அந்த தீனை நாம் பூர்த்தியாக்கக்கூடிய முயற்சியில் தான் இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு இதை எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் இதை பூர்த்தியாக்கி தரப்போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாம் இது வந்து என்னது, சைத்தானுடைய வேலைகள், அது நடக்க வேண்டியது தான், நல்லது தான் நடந்திருக்குது. சில இதுக்கு இதில் என்ன ஆகுதுன்றது இன்னும் நமக்கு அல்லாஹ் வரும்போது இன்னும் தெளிவாக விளங்கும். சொல்லுவார் நபி.
اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد.